Hi friends, assalamualaikum. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். திடீர்னு வந்து கெஸ்ட்டு வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம சட்டுன்னு வந்துட்டு ஒரு குயிக்காக நம்ம செய்கிற மாதிரியும் இருக்கும், ரிச் லுக்காக நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், நம்மளுக்கு டைமிங்கும் கன்சியூமிங்காக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் இது. கண்டிப்பாக இந்த ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இருபது பாதாம், நாலஞ்சு முந்திரி, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீரக சம்பா இல்லைனா பாஸ்மதி ரைஸ் சுடு தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாதாமில் இருக்க தோலெல்லாம் உரிச்சிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் எல்லாத்தையும் போட்டு நல்லா பேஸ்ட்டாக நல்லா பால் இல்லைனா தண்ணி ரெண்டுத்தில் எதுனா ஒன்று ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனியாக ஒரு பேனில் வந்துட்டு ரெண்டு பேக்கெட் பால் எடுத்து நல்லா வந்து கொதிக்க விட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய் தூள் இல்லைனா ஏலக்காய் சீட்ஸ் மட்டும் போடுங்க. போட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல பேஸ்ட்டு, அதில் இன்னும் நல்லா கொஞ்சம் பால் இல்லைனா தண்ணியை நல்லா தண்ணியாக இருக்கணும். ரொம்ப வந்துட்டு திக்காக நீங்கள் போட்டிங்கன்னா லம்ப்ஸ் க்ரியேட் ஆகிடும். அதுக்கப்புறம் அது ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் தண்ணியாக வந்துட்டு பேஸ்ட்டை கரைச்சி அதுக்கப்புறம் ஊற்றிக்கோங்க. அதுவும் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா பாயில் ஆகட்டும். பாயில் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கால் கப்பு நான் சுகர் சேர்த்துருக்கேன். நல்லா வந்துட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் இது ப ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஃபைனலாக வந்து ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெடியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for your வாட்சிங்.